வீட்டில் தெய்வ விக்கிரகங்கள் வைத்து பூஜை செய்வதற்கு நியமனங்கள் உள்ளதா?
அதாவது நாம் வசிக்கும் வீட்டில் தெய்வ விக்கிரகங்களை வச்சு பூஜை பண்ணலாமா அப்படின்னு கேட்கிறேன். கட்டாயம் பண்ணலாம், நிச்சயம் பண்ணலாம், ரொம்ப நல்லது. ஆனாலும் அதுல ஒரு சில நியமங்கள் இருக்கு. என்ன நியமம் அப்படின்னா, இந்த விக்கிரகத்தினுடைய அளவுல நியமம் இருக்கு. கோவில்கள்ல பார்த்தோம்னா பிரம்மாண்டமாக பெரிய பெரிய அளவுல விக்கிரகங்கள் இருக்கும். அந்த மாதிரி நாம் வீட்டுல வச்சு பூஜை பண்ணலாமா, இல்ல அதனுடைய அளவுல ஏதாவது ஒரு கட்டுப்பாடு உள்ளதா அப்படின்னு பார்த்தா சாஸ்திரத்தினுடைய கருத்து எப்படி இருக்குன்னா, அங்குஷ்ட பர்வாதாரப்ய விதஸ்தி யாவதேவது கிரகேஷு பிரதிமா காரியா நாதிகா சஸ்யதே புதைஹி அப்படின்னு தர்மசாஸ்திரம் நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறது. அதாவது அங்குஷ்ட பர்வ மாத்திரத்திலிருந்து ஆரம்பிச்சு நம்மளுடைய கட்டவரல் அளவுல இருந்து ஆரம்பிச்சு அந்த பர்வ அளவுல இருந்து ஆரம்பிச்சு விதஸ்தி மாத்திரம், அதாவது சுமார் ஒரு 12 அங்குலம் ஹைட்டு இருக்கக்கூடிய விக்கிரகத்தை வச்சு பூஜை பண்ணலாம். அதற்கு குறைவாக இருக்கலாம். இந்த 12 அங்குலத்தை விதஸ்தி மாத்திரத்தை தாண்டி மேல போகிறது அவ்வளவு உச்சிதம் இல்லை வீட்டுல பூஜை பண்றதுக்கு அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. என்ன காரணம் அப்படின்னா, எந்த அளவுக்கு விக்கிரகங்களுடைய சைஸ் அளவு பெருசாயிண்டே போறதோ அந்த அளவுக்கு அதுக்கு நிவேதனங்கள் செய்யணும். நிவேதனத்துடைய அளவு அந்த அளவுக்கு கூட்டணும். நம்ம வீட்டுல எந்த அளவுக்கு நிவேதனம் பண்ண முடியும்? ஏதோ ஒரு குக்கர்ல சாதம் வச்சு நிவேதனம் பண்ணலாம். படிப்படியா அண்டா அண்டாவா வேளா வேலை நிவேதனம் பண்ண முடியுமா? முடியாது இல்லையா? அதுவே ஒரு பஜனை மடம் இல்ல பொதுவான இடம், கோவில், இந்த மாதிரி இடங்கள்ல பெரிய அளவுல விக்கிரகங்களை வச்சு ஆராதனை பண்ணலாம். அந்த அளவுக்கு அங்க நிவேதனமும் செய்ய முடியும். அப்படிங்கிறதுனால இதை கருத்துல கொண்டுதான் சாஸ்திரம் சொல்றது. குறிப்பிட்ட அளவு 12 அங்குலம் அளவு இருக்கக்கூடிய விக்கிரகங்களையே வீட்டுல வச்சுன்னு பூஜை பண்ணுங்கோ அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. ராமராம்.